August 2 முதல். நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545.
எவ்வளோ வருஷமா சார் நீங்க இந்த ரஜினி ரசிகரா இருக்கீங்க?
நான் ஒரு 9 மாதம் எங்கள் அம்மா வயசில் குழந்தையா இருக்கும்போதே இருக்கேன்.
குழந்தையா இருக்கு சொல்லி.
ஆமாம், எனக்கு வந்து சிசேரியன் ஆப்ரேஷன் அம்மாவுக்கு சொன்னாங்க.
ம்.
அப்போ வந்து அபூர்வ ராகங்கள் காதில் சொன்னாங்க எங்கள் அம்மா காதில் பட்டுன்னு வெளில வந்து. அந்த மாதிரி திருவள்ளுவர் ஒரு 1331 குறள் எழுதினார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடுராத்திரி 1 மணிக்கு மறுநாள் விடிஞ்சா படங்க 1 மணிக்கு ஆவியில் வர்றாரு அவர்.
யாரு திருவள்ளுவர் வந்து உங்க கனவுல வர்றாரு.
நாராயணா ஏந்திரு, திருவள்ளுவர் வர்றாரு, நாராயணா ஏந்திருனாரு. என்ன யாருன்னு, நான் ஒரே ஒரு குறள் தப்பாக எழுதிட்டேன்னாரு. என்னப்பா எழுதுனாரு? அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதட்டே உலகு, ஆதி ஏற்றுப்பா ரஜினி பகவான் முதட்டே உலகு போடு. ஜப்பானில் இருக்க ப்ரூஸ்லி என் பக்கத்து சீட்டில் வந்து வாய்ஸ் மட்டும் கேட்டு குவா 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 குவான்னு என்ன சவுண்டுன்னு பார்த்தா ப்ரூஸ்லி காலை எட்டி ஒதுக்கிறாரு அந்த ஃபைட் சீனுக்கு. அந்த வரலாறுலாம் இந்தியாவில் எந்த லெஜெண்டுக்குமே கிடையாது. ஒரே ஒரு ஆள் ப்ரூஸ்லியை திரும்பி பார்க்க வச்சவர், ஜாக்கி சானை விட வச்சவர். இந்த ஐங்கார் லட்சம் இது வாங்கலைங்க, செதுக்குனேன், என் உள்ளத்தில் செதுக்குனேன்.
இந்த படம் எப்போ வாங்குனீங்க சார் இது? அதுவும் என் பெருமாள் படம் பக்கத்துல வச்சிருக்கீங்க வீட்டுல என்ட்ரு ஆன உடனே.
ஆமாம் ஆமாம், இது மனித உருவ பெருமாள், அது சிலை உலக பெருமாள், அவ்வளோதான். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தாங்க. அதில் நாங்கள் அச்சுதாய நமக்கு அனந்தா நமக்கு சொல்ல, பேட்டாய நமக்கு, கூலியாய நமக்கு, அண்ணாமலை நமக்கு, எஜமான நமக்கு, வீராய நமக்கு, அன்னையோராலய நமக்கு அப்படி சொல்லி தான் தேர்த்தத்தை விடுவோம். ஆவணியாவட்டத்தையே மாற்றின ஆளுங்க நாங்கள். வரலாறுல கிடையாதுங்க, வரலாறுல கிடையாது. நாங்கள்லாம் போயஸ் கடன், எல்லாரும் ஆடி மாதம் மாரியம்மன் கோயிலுக்கு தான் அங்க பிரச்சனை பண்ணுவாங்க. நாங்கள் போயஸ் கடன் உருணுன்னு போய் தான் தலைவரே பார்க்குறோம். ஒரு நிர்வாகத்தோட பேர் சொல்ல விரும்பலை. அந்த நிர்வாகத்தில் ஒரு 22 வருஷம் சர்வீஸ் பண்ணேன்.
22 வருஷம்
22 வருஷம் சர்வீஸ் பண்ணேன். லாஸ்ட்டாக வந்து நான் தர்பார்லேருந்து என்னோட எல்லாரோட தலைவரை பற்றின எல்லா இதுவும் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே சொன்னேன். You have a very big background in out of the way, so you searching some other ways in some other companies, so you put the paper and send him அவுட்டுன்னு.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அன்றைக்கி ராத்திரி படுக்கும்போது தூக்கத்தில் தலைவரை நினச்சேன்.
உங்க வீட்டுல இருக்கவங்களாம் என்ன சொன்னாங்க?
என் மனைவி கிட்ட நான் ஒரே வார்த்தை சொன்னேன், அதாவது உன் வாழ்க்கை உன் கையில் இருக்காரு, அதனால் என் வாழ்க்கை என் கையில் தான். அதாவது தலைவர் ஏற்கனவே அந்த முள்ளும் மலரும் படத்தில் சொல்லுவார், 2 கை 2 கால் போனால் கூட காலில் போயிச்சுப்பாங்க. பாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் பேக்கு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரை பற்றி ஊடகங்கள்லையும் செய்திகள்லையும் அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே நிறைய பேர் தரந்தாழ்ந்த விமர்சனம் நிறைய பண்ணாங்க. தரந்தாழ்ந்த விமர்சனங்களுக்கு தரமான விமர்சனம் கொடுத்த ஒரே ஆள் இந்தியாவில் வேறு யாரும் கிடையாது, தலைவர் மட்டும்தான். அதனால தான் சொன்னேன், திருப்பதியில் பெருமாள், திருச்செந்தூரில் முருகர், தமிழ்நாட்டில் ஜெயிலருன்னு.
தலைவர் வந்துருவாரு, நம்ம நாட்டை காப்பாத்துவாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பெருசா யோசிச்சிருப்பீங்களா? நீங்க
நான் நினச்சது என்ன தெரியுமா, அவர் ஆயுளை காப்பாற்றணும்.
உங்களுக்கு அது எவ்வளவு வருத்தமா இருந்தது?
இன்னுமா இதை தெரியல?
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
வணக்கமே பாபா சிம்பிள் தானே.
எப்பயுமே அதாங்க, சிம்பிளே அதுதான்.
இப்போ ரீசெண்டாக ரஜினி நாராயணன் தீவிரமான ஒரு ரஜினி ரசிகர்ன்ற மாதிரி ட்ரெண்ட் ஆயிட்டு வரீங்க. இதை எப்படி பாக்குறீங்க? எப்படி இருக்கு உங்களுக்கு?
நான் என்னோடய ட்ரெண்டை பற்றி என்றைக்குமே நான் கவலைப்பட்டதில்லை. என்னோடய வாழ்க்கையில் இருக்க ஒசரத்தையும் சரி தாழ்வையும் சரி நான் கவலைப்பட்டதே இல்லை. என் வாழ்க்கை ஃபுல்லாக தலைவரை ரீச் ஆகணும். தலைவரை ரீச் ஆகிறதுக்காக என்னென்ன தலைவரை பற்றி புகழ் பாட முடியுமோ அதெல்லாம் நான் எப்பவுமே எதையுமே எந்த இடத்துலையுமே தேட்டர்னு சொன்னதில்லை, கோவில் தான் சொல்லியிருக்கேன். அந்தந்த கோவிலில் போய் பிள்ளையார் சேர்த்துக்கு எப்படி விநாயகமூர்த்திக்கு வந்து நமக நமக சொல்கிற போது இந்த மாதிரி தலைவர் புகழ் பாடிட்டே இருப்பேன். அதை பார்த்துட்டு தலைவர் என்னை கூப்பிடணுன்ற என்ன தாரக மந்திரத்தில் என் வாழ்க்கை பயணத்தை தொடர்றேன்.
இப்போ ரீசெண்டாக நிறைய இந்த ரிவ்யூ சொல்கிறத தாண்டி நிறைய பஞ்சஸ்லாம் சொல்கிறீங்களே ரஜினி சாரை ஒட்டி, இந்த மாதிரி பிறக்கிற குழந்தை கூட கூவா கூவான்னு கத்தாரு, கூலி கூலின்னு தான் கத்தும், இதெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது சார்.
ஆமாம், அதை ட்ரெண்டு நான் இப்போ கூட சொல்கிறேன், என் ட்ரெண்டுக்காக அதை சொன்ன வார்த்தை கிடையாது. என் ஆழ் மனசுலேருந்து, என் உள்ளத்துலேருந்து, என் தூக்கத்துலேருந்து, என் கனவுலேருந்து அந்த வார்த்தை, அந்த வார்த்தைக்கு ஈடே கிடையாது. இப்போது நம்ம வந்து திருப்பதி பெருமாள் கோவிந்தா கோவிந்தான்னு கத்துறோம். ஏன் கோவிந்தா கோவிந்தான்னு கத்துறீங்க, ட்ரெண்டாக இருக்குது அப்படின்னா கோவிந்தா கூட ட்ரெண்டு தான் திருப்பதியில். அந்த மாதிரி தான் சூப்பர் ஸ்டார்ன்றது ஒரு ட்ரெண்டு தான். சூப்பர் ஸ்டாருக்கு தான் ட்ரெண்டே தவிர என்னோட ட்ரெண்டு எனக்கு முக்கியமே கிடையாது. அவரை பார்த்த உடனே தானாக வந்து எல்லா ஸ்லோகமும் வேத பாராயணமே மாறி தலைவர் புகழ பாடுறதுக்கு வாயில் வந்து வார்த்தை இல்லை, சொல்ல சொல்லு இல்லை, பார்க்க கண் இல்லை, கேட்க காது இல்லை, தலையில் முடி இல்லை. இப்படி இருக்கும்போதே தலைவர் எங்கேயோ போகிறாரு. இந்த வந்து முயற்சியை வந்து தலைவரை பற்றி தானாக வர்றது வந்து ஒரு 1.5 வயசு குழந்தை கூட பருப்பு சாதம் சாப்பிடும்போது மிக்கி மோசோ கிட்ஸோ போட்டால் சாப்பிட்றதில்ல. சூப்பர் ஸ்டார்ன்ற பாட்டை போட்டால் 2 நிமிஷத்தில் அரை கப்பு தயிர் சாதம், அரை கப்பு மோர் சாதம் உள்ளே போயிட்டே இருக்குதுங்க. இந்த வளர்ச்சி வந்து உலகத்தில் எந்த ஒரு தனி மனிதனுக்கும் கிடைக்கவே கிடைக்காது, தலைவருக்கு மட்டுமே சாத்தியம்.
எவ்வளோ வருஷமா சார் நீங்கள் இந்த ரஜினி ரசிகராக இருக்கீங்க?
நான் ஒரு 9 மாதம் எங்கள் அம்மா வயசில் குழந்தையா இருக்கும்போதே இருக்கேங்க.
குழந்தையா இருக்கு சொல்லி.
ஆமாம், எனக்கு வந்து சிசேரியன் ஆப்ரேஷன் அம்மாவுக்கு சொன்னாங்க.
ம்.
அப்போ வந்து அபூர்வ ராகங்கள் காதில் சொன்னாங்க எங்கள் அம்மா காதில், பட்டுன்னு வெளில வந்து உண்டேன். அப்படி தான் எனக்கு என் குழந்தை பிறப்பு.
சின்ன வயசுலேருந்து நீங்கள் ரசிகர்.
ஆமாம், சின்ன வயசுலேருந்து இருக்கு. காதில் ஓதுனதே அபூர்வ ராகங்கள் 3 தடவை ஓதுனாங்க. அதுக்கப்புறம் தான் பிறந்தது.
இப்போ நீங்கள் உங்கள் பர்சனல் லைஃப்பை பற்றி சொல்லுங்கள் சார். நாராயணன்றவர் யார், என்ன பண்ணுறாரு? ஏன்னா நாங்கள் ரிவ்யூ சொல்ல சொல்ல மட்டும்தான் உங்களை பார்க்குறோம், மற்றபடி இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அதனால தான் உங்கள் வீட்டுக்குமே வந்திருந்தோம். சொல்லுங்கள் சார், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாழ்க்கை பயணம் வந்து +1 +2 GMTTVன்னு மின்ட்டில் ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் அரும்பாக்கம் டிஜி வைஷ்ணவ காலேஜில் பிகாம் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நிர்வாகத்தோட பேர் சொல்ல விரும்பலை, அந்த நிர்வாகத்தில் ஒரு 22 வருஷம் சர்வீஸ் பண்ணேன்.
22 வருஷம்
22 வருஷம் சர்வீஸ் பண்ணேன். லாஸ்ட்டாக வந்து நான் தர்பார்லேருந்து என்னோட எல்லாரோட தலைவரை பற்றின எல்லா இதுவும் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாமே சொன்னேன். அதை பார்த்துட்டு காமன் ஹியூமன் பீயிங் எல்லாருக்கும் இருக்கிறது தான். நம்மளோட ஒருத்தன் வளர்ந்தாலே நம்மளுக்கு மேலே இருக்கும், என்னடா அதை நம்மளோட ஓவர்லுக் பண்ணி போகிறான், உனக்கு குட்ட வட்டத்திலே நீ இரு, வட்டத்தை தாண்டி வந்தியானா உன்னை காலி பண்ணிடுவேன் அப்படின்றது எல்லா செக்டார்லேயுமே காமன் ஹியூமன் பீயிங் எல்லா மனசுலையுமே ஈகோன்றது மனசில் குடி கொண்டு இருக்குது. ஆனால் என் தலைவருக்கு அதான் அதை பார்த்துட்டு இவனாடா இவன் வந்து அங்கே போகிறான் இங்கே போகிறான், இவனுக்கு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குதுன்னு நினச்சின்னு நிர்வாகத்துலேருந்து நீங்கள் you have a very big background in out of the way, so you searching some other ways in some other companies, so you put the paper and send him அவுட்டுன்னு.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், அன்றைக்கி ராத்திரி படுக்கும்போது தூக்கத்தில் தலைவரை நினச்சேன். அதாவது எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும், எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே இருக்கும். உனக்கு தீங்கு இழைத்தவனுக்கு கூட நீ நல்லது நினச்சிப்பாரு. ஏன்னா கோச்சாடையில் சொன்னார், கோச்சாரன் கோரி புண்ணியம், எதிரிகளை மன்னிச்சுப்பார், அதோட ஒரு நல்ல விஷயம் உனக்கு எதுவும் கிடைக்காதுன்னு சொன்னார். அது மாதிரி இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம், 2 கை 2 கால் இருக்குது, தலைவர் புகழத்துக்கு வாய் இருக்குது, உள்ளத்தில் நெஞ்சு இருக்குது, கண்ணில் நேர்மை இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை கொடுக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை பயணத்தை தலைவர் கூடவே. ஏன்னா தலைவர் வந்து அவர் சந்திக்காத அவமானங்கள் கிடையாது, அவர் சந்திக்காத வீழ்ச்சி கிடையாது, அவர் சந்திக்காத காழ்ப்புணர்ச்சி கிடையாது, அவர் சந்திக்காத விரோதம் கிடையாது. ஆனால் எந்த ஒரு விரோதத்துக்குமே யார்கிட்ட பேசும்போது அவரை திட்டினவங்களை கூட பதிலுக்கு காழ்ப்புணர்ச்சியில் பேசின வரலாறே கிடையாது.
அவரு அதை ஒரு உங்க வாழ்க்கையில ஒரு பாடமா வச்சு நீங்க வந்து பண்ணிட்டு
இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலே கிடையாது. அதை ஒரு பாடமாக நினச்சின்னு எவ்வளோ பேர் நம்மளை பற்றி நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாலும் நம்ம நல்லதே நினைப்போம்.
ஒரு தலைவருக்காக ஒரு படம் நல்லா இருக்குன்னு ரிவ்யூ கொடுக்குறீங்க, இது மூலியமா உங்க வேலை போகுது இல்லையா?
ஒரு சின்ன கரெக்ஷன், தலைவர் படம் இல்லை, தலைவர் ஒரு பாடம். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
பாடம்.
ஏன்னா 10th public exam சிபிஎஸ்சியில் ரிசர்வேஷன் போட்டிருக்கேன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். எப்போ நம்ம வந்து பாரதிதாசனை பற்றியோ வஉசியை பற்றியோ விவேகானந்தரை பற்றியோ ஒரு பாடமாக எடுத்து தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ எடுத்துன்னு வரணுமோ, ராபர்ட் கிளைவை பற்றியோ இல்லை வந்து கடிகாரத்தை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசனு அந்த மாதிரி ஒரு லெஜெண்டை பற்றி நம்ம எப்படி போடுறோமோ அந்த மாதிரி தலைவரை பற்றியும் போடணும். ஏன்னா அவர் வந்து திரையுலகத்தில் தோணுன 1975 கமலஹாசன் தான் பெரிய ஹீரோ.
ம்.
இப்போ 1975 ஒரு கேட்டை திறந்தார், அன்றைக்கே திரையுலகத்தை திறந்துட்டார் அவர், ஜனங்களோட மக்களையும் திறந்துட்டார்.
ம்.
அதாவது ஒரு நெகட்டிவ், ஒரு கருப்பாக இருக்க ஒரு ஆள், தலையில் முடி இல்லாத ஒரு ஆள், அழகாக இல்லாத ஒரு ஆள் பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குற ஒரே விஷயம் உலகத்தில் எந்த கண்ட்ரிலையுமே கிடையாது. ஒரே கண்ட்ரியில் இந்தியாவில் தமிழ்நாடுன்ற மாநிலத்தில் தலைவர் மட்டும்தான். அதனால தான் ஏற்கனவே பழைய இதில் சொல்லியிருப்பேன், தமிழகத்தில் பிறந்து காவிரியில் வளர்ந்து தமிழனுக்கு மட்டுமே தலைவணங்குற பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பஞ்சில் சொல்லியிருப்பார்.
இப்போ நீங்க தலைவரை பத்தி இவ்வளோ விஷயங்கள் பேசுறீங்க இல்லையா சார், இவ்வளோ தீவிரமான ரசிகர், தலைவரோட பிளட்டுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றீங்க.
அதை அப்டேட்
ஆனா இந்த விஷயத்தினால உங்க வேலை போயிருக்கு இல்லையா? இதை நீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, நம்ம தலைவரை பத்தி பேசுனதுக்காக நம்ம வேலை போயிடுச்சுன்னு.
ஏங்க, வாழ்க்கையில் மேடுன்னா பள்ளம் இருக்கும், புரியுதுங்களா?
ம்.
கையின்னா கால் இருக்கும், கண்ணுன்னா பார்வை தான் இருக்கும், இன்பம்னா துன்பம் இருக்கும். எல்லாத்தையும் சரி சமைச்சிட்டு போட்டுட்டு போக்கண்ணா போன்னு தலைவர் சொல்லியிருக்காரா.
ம். ம்.
உனக்கு வாழ்க்கையில் உன்னை தீங்கு நினைச்சோனாலும் சரி, உன்னை இழிவாக பேசணுன்னாலும் சரி, பாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் பேக்கு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரை பற்றி ஊடகங்கள்லையும் செய்திகள்லையும் அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே நிறைய பேர் தரந்தாழ்ந்த விமர்சனம் நிறைய பண்ணாங்க.
ம்.
தரந்தாழ்ந்த விமர்சனங்களுக்கு தரமான விமர்சனம் கொடுத்த ஒரே ஆள் இந்தியாவில் வேறு யாரும் கிடையாது, தலைவர் மட்டும்தான். அதனால தான் சொன்னேன், திருப்பதியில் பெருமாள், திருச்செந்தூரில் முருகர், தமிழ்நாட்டில் ஜெயிலருன்னு.
ம்.
அந்த வைப்பு வந்து வேறு யாருக்கும் கிடையாதுங்க, தலைவருக்கு மட்டும்தான் இருக்கு.
உங்ககிட்ட அந்த வைப்பு, அந்த எனர்ஜி இருக்கு.
எங்கிட்ட தலைவர் கொடுக்கறது தான். இந்த காலத்து சின்ன குழந்தைங்களுக்கு வீவா சாப்பிட்டா வைப்பு இருக்கும், பூஸ்ட் சாப்பிட்டா வைப்பு இருக்கும், ஹார்லிக்ஸ் சாப்பிட்டா வைப்பு இருக்கும்.
உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
எனக்கு தலைவரை நினைச்சாலே வைப்பு இருக்கும்.
உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
எனக்கு 50, டிசம்பர் 50 முடியுது, முடிஞ்சு 51.
50 வயசு ஆகுது. இப்போ இந்த வேலை போச்சு இல்லையா உங்களுக்கு, தலைவரை பத்தி பேசினால வேலை போச்சு.
ஆமாம்,
உங்க வீட்டுல இருக்கவங்களாம் என்ன சொன்னாங்க?
இதான் நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த சோசியல் மீடியா போனதால தான் வேலை போச்சுன்ற விஷயத்தை நான் அப்டேட் பண்ணலை.
பண்ணல.
ஆனால் அவங்க சொன்னாங்க, ஏன் இத்தனை வருஷம் சர்வீஸ் போட்டு யாருமே எடுக்கல, உன்னை மட்டும் ஏன் எடுத்தாங்க அப்படின்னு கேட்டேன்.
ம். ஏன்னா 22 வருஷம் ஒரு கம்பெனியில வேலை செய்யறது சாதாரண விஷயம் கிடையாது.
என் மனைவி கிட்ட நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஏம்மா வருஷத்தில் 12 மாதம் இருக்குது, ஆடி மாதம் ஏம்மா கூழ் ஊற்றுற, புரட்டாசி மாதம் ஏன் பெருமாள் சேவிக்கிற? அந்த மாதிரி தான் காழ்ப்புணர்ச்சின்றது ஒவ்வொரு மனிதன்லையும் ஒவ்வொரு செக்டார்லையும், அது பேங்கிங் செக்டாராக இருக்கட்டும், ஷிப்பிங் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், தனி மனித வாழ்க்கையாக இருக்கட்டும், கணவன் மனைவி உள்ளறவாக இருக்கட்டும், இல்லற வாழ்க்கையில் இருக்க நம்ம பழகிற சித்தப்பா சித்தி பெரியம்மா பெரியப்பா மாமி மாமி எல்லாருக்கிட்டுமே ஒரு ஈகோன்றது மனசில் அந்த 3 வார்த்தை ஈகோன்ற வார்த்தையை தலைவர் ஏற்கனவே போயஸ் கார்டனில் லாஸ்ட்டு பர்த்டேக்கு சொன்னார்.
இந்த 3 வார்த்தை ஈகோன்ற 3 வார்த்தை 12 வார்த்தையை வந்து ஸ்பாயில் பண்ணிவிடுனார். 12 லெட்டர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்புன்ற 12 வார்த்தை, அதை கூட்டினீங்கன்னா 12 லெட்டர்ஸ் வரும். அந்த 12 லெட்டர் ஈகோன்ற 3 வார்த்தை ரிலேஷன்ஷிப்புன்ற 12 வார்த்தையை ஸ்பாயில் பண்ணிவிடும். அதனால் நீ உன்னை தரம் தாண்டவங்களுக்கோ உன்னை கடுமையான விமர்சனம் பண்ணவங்களுக்கோ நீ நல்லதே நினை, எதிரியை கூட நல்ல விஷயமாகவே எடுத்துன்னு போ, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு கடவுள் யாராவது என் ரூபத்திலே உனக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி கடவுள் நிறைய நூல் வெளியீட்டு விழா, ஆடியோ லான்ச் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காரு.
உங்க ஒய்ஃப் வேற
அதனால தான் ஹாலிவுட்டில் இருக்க அமீர்கானு, கோலிவுட்டில் இருக்க அமிதாப் பச்சன், மோகன் பாபு, சோபன் பாபு, எவனாக இருந்தாலும் தலைவர் வந்தவொடனே நேஷனல் anthem பாடுற மாதிரி ஏந்து நிற்பான். அந்த மரியாதை அவர் கொடுக்கறதில்ல. அவர் வந்து வா கண்ணா வான்னு கட்டி பிடிச்சார். ஆனால் வந்தவொடனே எழுந்து நிற்கிறது நீராரும் கடலோரத்தை நிலமடைந்த ஏழு ஒழுகுன்னு சொல்லிட்டு தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம், தேசிய கட்டி ஏற்றணும்னு. அதுக்கப்புறம் எழுந்து நிற்கிற ஒரே விஷயம் இந்தியாவில் வேறு யாருமே கிடையாது, தலைவர் மட்டும்தான்.
மற்றவங்களாம் என்ன சொன்னாங்க சார் இந்த வேலை சம்பந்தமா?
என் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு இதனால் வேலை போச்சுன்ற விஷயம் வந்து யாருக்கும் நான் ஷேர் பண்ணல. ஏன்னா தலைவர் சொல்லியிருக்காரு, அதாவது உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கார். அதனால் என் வாழ்க்கை என் கையில் தான். நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன எதனால் என்னோடய பர்ஃபார்மன்ஸால் வந்து மற்றவனுக்கு ஈகோ கிளாஷ் ஆச்சுன்ற விஷயத்தை எனக்குள்ளேயே நான் போட்டு புதைச்சிட்டேன். அதாவது தலைவர் ஏற்கனவே அந்த முள்ளும் மலரும் படத்தில் சொல்லுவார், 2 கை 2 கால் பண்ணால் கூட காலின்றவன் போச்சுப்பான். அந்த மாதிரி ஒரு கை கால் இல்லைனாலே இப்போ நிறைய பேர் நிறைய வேலை செஞ்சு போச்சார் இந்த உலகத்தில். எனக்கும் ஒரு கதவு முன்னே இன்னொரு கதவு திறக்காம போயிடும். அது போயஸ் கார்டன் கதவாக இருக்கட்டும்னு நான் என் வாழ்க்கையில் நினைக்கிறேன். அதுதான் என்னோட,
ஆனா அது நீங்க சொல்ற அது ஒரு படம் சார், இது வந்து ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இவ்வளோ தீவிரமான ஒரு ஃபேனா இருக்கீங்க.
அதாவது கடிகாரத்தை கண்டுபிடிச்ச தாமஸ் ஆல்வா எடிசன் இருக்கார். அது வந்து நீங்கள் வந்து அதை பாடமாக எடுத்துக்கிறீங்க. அந்த மாதிரி தலைவரோட ஒரு ஒரு படத்தையும் நான் பாடமாக தான் எடுக்கிறேன், படமாகவே எடுக்கலை. அதனால தான் இதை ஹிஸ்ட்ரியில் வந்து 10th CBCL சிலபஸில் எடுத்துன்னு வாங்கன்னு சொன்னேன். அந்த மாதிரி திருவள்ளுவர் ஒரு 1331 குறள் எழுதினார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடுராத்திரி 1 மணிக்கு மறுநாள் விடிஞ்சா படங்க, 1 மணிக்கு ஆவியில் வர்றாரு அவர்.
யாரு?
நாராயணா எழுந்துரு, திருவள்ளுவர் வர்றாரு, நாராயணா எழுந்துருனாரு.
திருவள்ளுவர் வந்து உங்க கனவுல வர்றாரு.
என்ன ஐயா என்ன, நான் ஒரே ஒரு குறள் தப்பாக எழுதிட்டேன்னாரு. என்னப்பா எழுதுனாரு? அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதட்டே உலகு, ஆதி எடுத்துருப்பா, ரஜினி பகவான் முதட்டே உலகு போடுப்பா.
இதெல்லாம் எப்படி யோசிக்கிறீங்க?
அதனால் 2000 வருஷம் முன்னாடி இருக்க திருவள்ளுவரே ஆவியாக வந்து பேசும்போதும் ஜப்பானில் இருக்க ப்ரூஸ்லி என் பக்கத்து சீட்டில் வந்து வாய்ஸ் மட்டும் கேட்டு குவா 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 குவான்னு என்னடா சவுண்டுன்னு பார்த்தா ப்ரூஸ்லி காலை எட்டி ஒதிக்கிறாரு அந்த ஃபைட் சீனுக்கு. அந்த வரலாறுலாம் இந்தியாவில் எந்த லெஜெண்டுக்குமே கிடையாது. ஒரே ஒரு ஆள் ப்ரூஸ்லியை திரும்பி பார்க்க வச்சவர், ஜாக்கி சானை விழ வச்சவர், அமெரிக்கான பீடியை 1 ரூபாய் பீடியிலே 1 கோடி எடுத்தவர். உலகத்தில் வேறு எந்த மனிதருக்கும் கிடையாது, ஒரே ஆள் என் தலைவர் மட்டும்.
நீங்க இவ்வளவு ரசிகரா இருக்கீங்க, வீட்டுல சாமி படம் பக்கத்துல
நாங்கள் ரசிகர்கள் இல்லைங்க, பக்தங்க, முரட்டு பக்தன்.
ரஜினி சார் படம் வச்சிருக்கீங்களே வீட்டுல, இந்திரா படம்.
ஆமாம், நான் அந்த டைலாக் படிங்க, என்ன தவம் செய்து விட்டோம் இஜ்ஜீவனை யாம் பெறவே. அதுவும் திருவள்ளுவர் எழுதுனது தான். இது 1333 போடுனார். என்ன தவம் செய்து விட்டோம், அதாவது ஒரு தாய் ஒரு குழந்தையை பிறக்கும்போது நான் என்ன தவம் பண்ண உன்னை பெத்தேன்னுவாங்க. அந்த மாதிரி என்ன தவம் செய்து விட்டோம் இந்த ஜீவனை இந்தியாவில் பிறக்க வச்சியே அப்படின்றத யாம் பெறவேன்னு போட்டு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு கீழே பாருங்கள் ரஜினி தாசன் வாங்க. இந்த ஐங்கார் லட்சம்
இந்த படம் எப்போ வாங்குனீங்க சார்? இது
இது வாங்கலைங்க, செதுக்குனேன், என் உள்ளத்தில் செதுக்குனேன். செதுக்கி ஒரு இடத்துல கொடுத்து தலைவர் ஃப்ரேமை போட்டு கீழே இந்த வாசகத்தை எழுதுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஏன் இதுல உங்க படத்தை ஆட் பண்ணல?
அது எப்படிங்க பிள்ளையார் சேர்த்திக்கு போய் பிள்ளையார் கூட இன்னொரு பிள்ளையார் வைக்க முடியுமா? நம்ம பிள்ளையார் இல்லையா, நம்ம சாதாரண மனுஷங்க. பிள்ளையார் சேர்த்திக்கு நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ணலாம், சாமி கும்பிடலாம், எலியா இருக்க கூட தகுதி இல்லையாங்க.
புள்ளையார் பக்கத்துல ஒரு எலி இருக்குல்ல, அந்த மாதிரி ரஜினி சார் கீழே நீங்க ஏதாச்சும் ஒரு படம்.
புரியுதுங்களா? அதுக்குன்னு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்கணுங்க. கடவுளை நம்ம கும்பிட போகலாம், நம்மள போய் பெருமாள் பக்கத்தில் நிற்க முடியுமா? உள்ளே போயிட்டு 300 டிக்கெட் எவனும் போட மாட்டான். 300 டிக்கெட்டு போட்டு பெருமாள் பார்க்குறேன், நான் 10 அடி தூரத்துல இருந்து தான் பார்க்கணும். பக்கத்தில் போய் நானும் பெருமாள்னு ஒரு ஷோ காமிக்கிறதுக்கு வேலை கிடையாதுங்க. ஏன்னா நான் போயஸ் தோட்டத்தில் பூத்த பூங்கொத்தேன்னு சொல்லிட்டு தலைவரோட கவிதை ஒன்று எழுதினான். இதே மாதிரி இன்னொரு கவிதை எழுதினான். அதில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் 1333 சேர்த்தாங்க. அதில் தான் அந்த அந்த கணித மேனதா ராமானுஜர் வந்து sine theta equal to cos theta equal to tan theta, tan theta எடுத்துட்டு ரஜினி டீட்டான்னு போட்டு ஆட்டோமேட்டிக்காக டோட்டல் வருவாங்க. இந்த வரலாறுலாம் வந்து
ஃபெயில் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி ஃபெயில் பண்ணிடுவாங்க ரஜினி டீட்டான்னு போட்டீங்க.
யாருங்க தில்லு இருந்தால் 10th public எக்ஸாமில் அந்த டோட்டல் அரைவ் பண்ண சொல்லுங்கள். அந்த டோட்டல் அரைவ் பண்ண அதை பார்த்துட்டு எவ்வளோ பேருக்கு வந்து க்ளீனாக ஆட்டோமேட்டிக்காக மேக்ஸில் இருக்க ப்ரீ கொஸ்டினாக இருக்கட்டும், கொஸ்டின் அண்ட் ஆன்சராக இருக்கட்டும், சினானிம்ஸ் ஆன்டினிம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே டோட்டல் டேலி ஆகுங்க. டேலி ஆகி மார்க் போடும்போது தானே உங்களுக்கு தெரியும்.
நீங்க என்ன சார் படிச்சிருக்கீங்க?
நீங்கள் குக்கர் வைக்கும்போதே சாப்பாடு நல்லா ஆகாதுன்னு நீங்கள் இப்படி சொன்னால் எப்படி அது?
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம், டிஜி வைஷ்ணவ காலேஜ் அரும்பாக்கம்.
பிகாம். உங்க எக்ஸாம்ல அந்த மாதிரி எழுதுனது உண்டா ரஜினி சார் கவிதை?
நான் தான் சொல்கிறேன், 10th பப்ளிக்லேயே வந்து ரஜினி துணை, முருகன் துணை, பிள்ளையார் துணை போல ஸ்ரீ ரஜினி துணைன்னு போட்டு தான் எழுதுவேன். நாங்கள் 101 தடவை டெய்லி ஸ்ரீராம் ஜெயம், அதில் ஸ்ரீ ரஜினி ஜெயம் தான் எழுதிட்டு இருக்கோம் சாமி முன்னாடி. எனக்கு எல்லாமே ஜெயம்ங்க. பி ஃபார் பாசிட்டிவ் இல்லை, பி ஃபார் படிக்காதவன். எல்லாரும் பி ஃபார் பாசிட்டிவ்னாங்க, பி ஃபார் படிக்காதவன். தலைவரோட படத்தையே தான் பாடமாக எடுத்து வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஸோ எதுக்காக குறிப்பிட்டு இந்த சில படங்கள்லாம் வச்சிருக்கீங்களா சார்?
அதாவது நான் பார்த்து ஆச்சரியத்தில் நின்று போனேன். உலகத்தில் இது வரைக்கும் 8 அதிசயம், இந்த தாஜ்மஹால், குதுப் மினார் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் கீழே தள்ளி முதல் அதிசயமாக இந்த 2 கண்ணு பார்வையிலே எல்லாரையும் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாருங்க. அந்த வரலாறு வந்து இந்த ஆச்சரியக்குறி பாருங்க. எந்த இடத்துலையாவது ஒரு ஆணவமான ஒரு கண் பார்வையோ, ஒரு துச்சமான அலட்சியமான பார்வையோ, ஒரு அசத்தலான ஒரு ஸ்டில்லுலாம் கொடுக்கல. இந்த பணிவு வந்து இன்னைக்கு கூட அந்த லாஸ்ட் டைம் ஆடியோ லான்ச்சில் ஜெயிலரில் பார்த்துருப்பீங்க. நெல்சன் தம்மா துண்டு பையங்க, லோகி தம்மா துண்டு பையங்க, அந்த பூஜா ஹெக்டேன்னு ஒரு பாட்டு அடிச்சு அது எப்படி இது எப்படின்னாங்க. ஒரு இலையில வந்து கூட்டு இருக்கும், பொரியல் இருக்கும், கோஸ் இருக்கும், கரும்பு இருக்கும், கூட்டு இருக்கும், ஊறுகாய் இருக்கும். ஒயிட் ரைஸ் இருந்தால் தானே சாப்பிட முடியும். தலைவர் தான் ரைஸு, தலைவர் வச்சு தான் மார்க்கெட்டு. நான் அதெல்லாம் தான் ஏற்கனவே சொன்னேன், ஆர்பிஐனா கேஷு, தலைவர்னா மாசுங்க.
அதுவும் என் பெருமாள் படம் பக்கத்துல வச்சிருக்கீங்க வீட்டுல என்ட்ரு ஆன உடனே.
ஆமாம் ஆமாம், இது மனித உருவ பெருமாள், அது சிலை உலக பெருமாள், அவ்வளோதான். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தாங்க.
பெருமாளும் ரஜினியும் ஒண்ணு
ஆமாம், கடவுள் ரஜினி அந்த அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாங்கள் ஒரு 2 months back ஒரு ஆவணி ஆவட்டம் ஒரு பூனல் ஃபங்க்ஷன் பிராமினில் பண்ணுவோம். அதில் நாங்கள் அச்சுதாய நமக்கு அனந்தா நமக்கு சொல்ல, பேட்டாய நமக்கு, கூலியாய நமக்கு, அண்ணாமலைய நமக்கு, எஜமான நமக்கு, வீராய நமக்கு, அன்னையோராலய நமக்கு அப்படி சொல்லி தான் தேர்த்தத்தை விடுவோம் நாங்கள். ஆவணி ஆவட்டத்தையே மாற்றின ஆளுங்க நாங்கள். வரலாறுல கிடையாதுங்க, வரலாறுல கிடையாது. நாங்கள்லாம் போயஸ் கடன், எல்லாரும் ஆடி மாதம் மாரியம்மன் கோயிலுக்கு தான் அங்கே பிரச்சனை பண்ணுவாங்க. நாங்கள் போயஸ் கடன் உருணுன்னு போய் தான் தலைவரே பார்க்குறோம்.
அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா சார்? தலைவர் ஃபேனா இருக்கீங்க நீங்க. பெருசா ஒரு பண்ண விஷயம், அவருக்காக நான் இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன்னா என்ன பண்ணியிருக்கீங்க?
ஆனால் திருவத்தூர் ரஜினி பழைய சட்டமன்ற உறுப்பினர் டிசி விஜயன், அப்புறம் இங்கே மாதவரத்தில் பாரதியார் தெருவில் சந்தானம்னு ஒருத்தர் இருக்கார், என்னோட நண்பர்கள். நாங்கள்லாம் வந்து ரஜினியோட முரட்டு பக்தர்கள், சூப்பர் ஸ்டாரோட முரட்டு பக்தர்கள். மண்சோறு சாப்பிட்ருக்கோம்.
மன்சூர் சார்.
இன்னி வரைக்கும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பாஸ்டிங் இருக்கோம் தலைவருக்காக.
எல்லாரும் ஏகாதசி துவாதசி தான் ஒரு பொழுது இருப்பாங்க. நான் தலைவரோட வார வாரம் வெள்ளிக்கிழமை தலைவர் நீண்ட ஆயுள் பெறணும்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் விரதம் இருந்துட்டு இருக்கேங்க. ஒரு பொழுது சாப்பிட்றேன். அன்றைக்கி எங்கேயும் வெளியில் ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன். நீராகாரத்துக்கு ஆபத்து இல்லை, காப்பி டீ சாப்பிடுவேன். இது வரைக்கும் தலைவரை நினச்சே வாழ்ந்துட்டுருக்கேன். ஏன்னா தலைவர் நான் வந்து ஒரு சின்ன சின்ன அவமானத்தையே என் வாழ்க்கையில் சந்தித்த அவமானத்தையே பெருசாக நினச்சி மன உடைஞ்சு மன உளைச்சலுக்கு ஆளானி சொந்தக்காரங்கிட்டே நிறைய பேர்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சேன் அந்த வேலை போன அப்புறம்.
ம்.
ஆனால் தலைவர் இதை விட பாப்புலாரிட்டியான ஆளை அசால்ட்டாக மைக்கில் எவ்வளோ பேர் அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்ன எவ்வளோ கடுமையான தரம் தாழ்ந்த விமர்சனத்தை பண்ணாங்க. அந்த விமர்சனத்தெல்லாம் போகண்ணா போட்டு இப்படி ஊதுன ஒரே ஆள் இந்தியாவில் யாருமே கிடையாது.
அந்த சமயங்கள்ல நீங்க பெருசா எதிர்பார்த்திருப்பீங்களா சார்?
பதிலுக்கு எவனையுமே திட்டக்கூட இல்லையங்க.
இல்ல, அந்த சமயங்கள்ல நீங்க பெருசா எதிர்பார்த்திருப்பீங்களா? இவ்வளவு தீவிர ரசிகரா இருக்கீங்க, தலைவர் வந்துருவாரு, நம்ம நாட்டை காப்பாத்துவாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பெருசா யோசிச்சிருப்பீங்களா நீங்க? அப்ப வராதப்போ உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருந்தது?
நான் யோசித்தேன். லாஸ்ட்டாக நான் நினச்சது என்ன தெரியுமா? அவர் ஆயுளை காப்பாற்றணும். ஏன்னா அவர் இருந்து அவரை டெய்லி டெய்லி தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கணும் போயஸ் கார்டனில் ஒரு ஒரு டிசம்பர் 12க்கும். அதனால தான் சொன்னேன், இனிமேல் வரப்போகிறது பிள்ளையார் சதுர்த்தி கிடையாது, ரஜினி சதுர்த்தின்ட்டு.
உங்களுக்கு அது எவ்வளவு வருத்தமா இருந்துச்சு?
எனக்கு வருத்தமே இல்லை சார். ஏங்க இப்போது நான் வந்து என் மனைவியை வந்து இது பண்ணணும்னா அவன் நீண்ட ஆயுள் இருக்கிறதால எனக்கு சந்தோஷம் தானே. நடுவில் அந்த பிஸ்னஸ் பண்ணுறான், இந்த பிஸ்னஸ் பண்ணுறான், இதில் எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் ஏறுறதுன்றதுக்கு எனக்கு வேலையே கிடையாது. எனக்கு வந்து தலைவரை தரிசிக்கணும். தலைவர் வந்து இந்த வாம அவதாரம், கூர்ம அவதாரம், மச்ச அவதாரம், கிருஷ்ண அவதாரம், விஷ்ணு அவதாரம், ராம அவதாரம்னு 6 அவதாரம் இருக்குது. 7வது அவதாரம் தான் சூப்பர் ஸ்டார்னு கடவுள் படைச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஒரு மனித ரூபத்தில் வந்து எல்லாருக்கும் எல்லா விஷயத்துலையும் பாசிட்டிவ் தான் கொடுத்துட்டுருக்காரு. இன்ன வரைக்கும் பாசிட்டிவ் வைப் தான். அவரை நம்பி போனவங்க, அவரை நம்பி திரையுலகத்தில் வந்தவங்க, கடுமையாக விமர்சனம் பண்ண ஆட்சி மனோரமாவாக இருக்கட்டும், இப்போ நடித்த சத்யராஜா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு ஆள் திரையுலகத்துக்கு வந்து 50 ஆண்டு கால பயணத்தை அவர் வெற்றி அடைஞ்சிருக்கார். இது வரைக்கும் ஹாலிவுட்டு கோலிவுட்டில் கூட அவருக்கு வார்த்தை சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் எவங்க சொன்னால் அப்போ உள்ள காழ்ப்புணர்ச்சி இருக்குன்றது வந்து நிசுத்தமான ஒரு உண்மை தானே.
இப்ப நிறைய பேர் அவரை விமர்சனம் பண்றாங்கல்ல,
ஏங்க கூகுள் சுந்தர் பிச்சை அரண்டு போட்டாங்க, சர்வர் முடங்கிச்சுன்னு கூலின்னு போட்டு இன்டர்நெட் கனெக்ட் ஆகும்னா. இந்த வரலாறுல வந்து சுந்தர் பிச்சை காலில் வந்துட்டான் வேணும். ஏன்னா அவன் சர்வர் கூட கூகுள் மேப்பு காட்டும்போது டவுன் ஆகும். தலைவர் படம் போட்டால் சர்வர்னு வந்து கனெக்ட் ஆகுது. காற்றுல போகிற ஏர்டெல் டவருக்கும் ஏர்செல் டவருக்கும் பிஎஸ்என்எல் டவருக்கும் இருக்கிற சூப்பர் ஸ்டாருக்கு இருக்கிற சக்தி அந்த டவருக்கே இல்லை. அது அவன் எல்லாருக்குமே தெரியுதுங்க.
கடவுளை கொடுங்க கைவலி.
பெருமாள் லட்டு சாப்பிடும்போது வாய் வலிக்குமா அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது.
இப்போ நீங்க இந்த மாதிரி ரஜினி சாருக்கு வந்து ஆஸ்கார் அவார்டு கொடுக்கணும், ட்ரம்ப் ஆஸ்கார் அவார்டு கொடுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறீங்களே, இதெல்லாம் எப்படி யோசிக்கிறீங்க?
இல்லை, யோசிக்கவே இல்லைங்க.
எதனால இப்படிலாம் பேசுறீங்க?
உலகத்தில் வந்து நம்ம வந்து நிறைய ஊடகங்களை பார்க்குறோம். எல்லா ஊடகங்கள்லையும் வந்து ஹாலிவுட்டில் டாம் க்ரூஸ் நல்லா நடிச்சார், இங்கே ஜாக்கிசான் நல்லா பண்ணார், மைக்கேல் ஜாக்சன் சாங்ஸ் நல்லாயிருக்கும், அந்த ஆல்பம் நல்லாயிருக்கும், இந்த ஆல்பம் நல்லாயிருக்கும். உலகத்தில் அந்த ஹாலிவுட்டில் இருக்கும் அந்த உலகத்தில் இருக்க எல்லா உலக வல்லரசு நாடான அமெரிக்காவே திரும்பி பார்க்க வச்ச ஒரே ஆள். ஏன்னா சைனாவில் வந்து தமிழ் மொழி தெரியாது, உருதுவும் ஜாப்பனீஸ்லேயும் தான் தெரியும். அந்த மொழி தெரியாத ஒரு உருவத்தில் அந்த கண்ட்ரியில் பிறந்த எல்லா சிட்டிசனும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு இப்படி திரும்புகிற அந்த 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 மிராக்கள் வந்து வேறு எந்த மனுஷனுக்கும் நடக்காது. நீங்கள் ஒன்றா டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆந்திராவில் நிறைய ஆக்டர் இருக்காங்க, கோலிவுட்டில் இருக்காங்க, ஹாலிவுட்டில் இருக்காங்க. யாராவது வந்து ஜாப்பனீஸுக்கு தனியாக ஃப்ளைட்டு பிடிச்சின்னு லீ ராயல் மெரிடியனில் தங்கி ஒரு ஃப்ளைட்டில் வந்து மினிமம் எவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணலான்னு இருக்கிறாங்க.
கபாலி படத்துல பண்ணியிருந்தேன்.
அவங்க ஓன் எக்ஸ்பென்சஸில் you have to spend own expenses and sitting 2 days is seeing so many times so many shows. So இந்த வரலாறுலாம் வேறு யாருக்குமே நடக்காதுங்க. யாருக்காவது நடந்தா நீங்கள் வந்து உலகத்தில் சாதனை படைச்சேன் இவனை பாரு அவனை பாரு, யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள்.
அது என்ன சார் பாப்கார்ன் கப்பா? அது
அது அவங்க பாப்கார்ன் கப்பாக நினைக்கிறாங்க. நாங்கள் கோயில் உள்ள போகும்போது இந்த திருவல்லிக்கேணி பாசாரி கோயிலுக்கு போனால் புளியோதரை பிரசாதத்துக்கு தொன்னை கொடுப்பாங்க. நான் தொன்னையாக தான் நினைக்கிறேன்.
தொன்னையா நினைக்கிறேன்.
தொன்னையாக தான் நினைக்கிறேன். அதை கப்பாக நான் நினைக்கல.
அது கையில எடுங்க. அதை கூட வெளியே நீங்க அங்கேயே போடாம எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சிருக்கீங்க.
இல்லை, என்னோட மெமரபிளுங்க. பாசாரி கோயிலுக்கு போகிறோம், ஒரு படம் வாங்குகிறோம். திருப்பதிக்கு போகிறோம், ஒரு டாலர் வாங்குகிறோம். திருச்செந்தூர் போகிறோம், ஏதோ ஒரு மெமரபிளாக வாங்குகிறோம். அந்த மாதிரி தலைவர் படத்துக்கு கொடுத்து பிரசாதம் கொடுத்த தொன்னை இது. இந்த தொன்னையில் தான் வந்து அந்த நீராகாரத்தை நான் குடித்தேன். இந்த ஞாபகமாக இருக்கணும். இந்த கப்புக்கு மரியாதை இல்லைங்க. தலைவர் இப்படி காட்டுறாரு கை, இந்த கைக்கு தான் மரியாதை.
சார் அவரை நேர்ல பாத்திருக்கீங்களா சார் நீங்க? ஏன்னா போட்டோவாச்சும் எடுத்திருக்கீங்களா?
அது மயிலாப்பூரில் என்னோடய ஒய்ஃபோட ரிலேட்டிவ் செல்லப்பா கேட்ரிங் ஒரு பிக் ஷாட்டு. Our now is on dead COVID-19 2021. So அவர் வந்து ஒரு 18 இயர்ஸ் பேக் வந்து ஃபஸ்ட்டு டாக்டரோட கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. கேட்ரிங் அவர் தான் கொடுத்துருந்தாங்க. அப்போது அந்த கேட்ரிங்க்கு வந்து சர்வீஸ் மாதிரி நான் போனேன். ஏன்னா அவர் சொன்னார், அப்பா நீ தான் ரொம்ப பயங்கரமான இது, உன் உடம்பெல்லாம் சிலுக்கிற அளவுக்கு நீ தான் இருக்கிற, ஸோ அதனால் நான் நிறைய வாட்டி பார்த்துட்டேன், நீ வந்து பாருப்பா அப்படின்னாரு. அப்போது நான் போய் கவுண்டரில் நான் தான் அவருக்கு வந்து புளி சாதம், தயிர் சாதம், அந்த ஃப்ரைலாம் போனேன்.
அப்ப எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எல்லா higher officials, IAS officer, IPS, ஹாலிவுட்டில் இருக்கவங்க, கோலிவுட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்தாங்க. அந்த தரவரிசை பட்டியலில் இளமை, முதுமை, நிறைமை 3 வயது சம்மந்தப்பட்டவங்க, 30க்கு முன், 30க்கு பின், 50க்கு முன், 50க்கு பின் வரவங்க, சீனியர் சிட்டிசன் முதல் கொண்டு எல்லாரோட கண் பார்வையும் 1,00,000 கேமரா பதிவு பண்ணுதுங்க. அந்த ரெண்டே ரெண்டு கண்ணு, அந்த ரெண்டே ரெண்டு கண்ணை 1,00,000 கண்ணு பதிவு பண்ணுது. வேறு யார் மேலேயும் ஒரு ஈர்ப்போ ஒரு வந்து ஒரு சக்தி பாயுதுங்க. ஏங்க, நிலவு கூட்ட ராக்கெட்டு கூட ஸ்லோவாக போகுது. தலைவர் இப்படி திரும்பி பார்த்தானா தயிர் சாதம் அப்படியே நிற்கிது. இந்த வரலாறுலாம் வேறு யாருக்கும் நடக்காது. ஏன்னா உருவம் இல்லாத, மொழி பேச தெரியாத, உணர்வை புரிஞ்சிக்காத ஒரு தயிர் சாதம் வயிற்று உள்ளே போய் டைஜஷன் ஆக போகிற ஒரு தயிர் சாதத்துக்கு இருக்கிற அந்த மிராக்கில் தயிர் சாதம் தானும் ஆடுது.
நீங்க
கை கரண்டி எடுத்து போடும்போது என் கை ஆடுதுன்னு நினச்சேன்.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நம்ம தலைவராச்சே.
நான் என்ன பண்ணேன், இந்த திருப்பதியில் 300 ரூபா டிக்கெட் போட்டு ஒரு 50 அடி தூரத்தை தான் பெருமாளை பார்க்க முடியும். பெருமாள் பக்கத்துலேயே உள்ளே நிற்க வச்சா நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு பேச்சு வரல. இந்த திருவிளையாடலில் சிவாஜி பாடுற மாதிரி அம்மா அம்மா அன்பு அப்பான்னு சொல்லுவாங்க போது ஒரு ஓமம் பேசுவாங்க. அந்த மாதிரி வட வட வடன்னு ஆயிடுச்சு. 32 பொருள் அப்படியே நின்று போச்சு. கூலி நம்பர் 5821 நார்மல் ஆயிடுச்சு எனக்கு. பிபி டேப்லெட் போட்ட மாதிரி நார்மலுக்கு வந்த அந்த வரலாறு வந்து வேறு யாருக்கும் கிடையாது, தலைவருக்கு மட்டும்தான்.
அப்ப பார்க்க சொல்ல அவர்கிட்ட பேசுனீங்களா? இல்ல அவர் அப்ப பார்க்கும்போது பேசுனீங்களா அவர்கிட்ட?
அவர் அப்போ கூட, அதாவது அவர் வந்து அவர் நின்னா பொதுக்கூட்டம், நடந்த ஊர்வலம், படுத்தா பந்துன்னு சொல்லியிருக்காரு. இந்த தாரக மந்திரத்தில் அவர் பேசும்போது கூட ஒரு ஹவுஸ் கீப்பிங்லாம் வந்து ஒரு மாதிரி கிளாஷான ஒரு மாதிரி இன்டிசிப்ளினாக இருக்க ஒரு இடம், அது மேலே ரெட் மேட் போட்டு அதில் வந்து எல்லாம் வாட்டரில் வந்து சாப்பிட்டு கை அழுவுறது, ஸ்நாக்ஸ் பாட்டில் போடுறதெல்லாம் ஹவுஸ் கீப்பிங்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சிதம்பரம் இருக்கார், எல்லாம் ஹையர் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, எல்லா ஹாலிவுட்டில் இருக்காங்க. அவர் வந்து எப்படி கையை கழுவார்னு பார்த்தேன் அப்படின்னாரு.
சிக்னல் கண்ணு தான் அப்படின்னாரு. அந்த கேப்பு கொடுத்த உடனே அங்கே நின்ற 1,00,000 பேர் அப்படியே வழி விட்டாங்க. இல்லை, கொடால வர தண்ணி அப்படி டேப்பை திறந்துறாரு, அப்படியே தண்ணி வேகமாக வந்து அப்படி தட்டுது. அதாவது பார்த்தேன், இப்போ ஒரு உலகத்தில் வந்து ஐம்புலன்கள் தான், நீர், நிலம், நெருப்பு, காற்று. அஞ்சாவது புலன் சூப்பர் ஸ்டார்ன்றது அந்த தண்ணி நிரூபிச்சுது. ஒரு மினரல் வாட்டர் வந்து தானாக வந்து ஒரு வைப் ஆகுதுன்னா ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு இயற்கைக்கு உண்டான ஒரு முரணான ஒரு சக்தி வந்து அதை அட்டாக் பண்ணதுன்னா தான் அந்த தண்ணியே.
அன்னைக்கு பேசுனீங்களா?
அன்றைக்கி பேச்சு அதை பேசவே வரல. தலைவாண்டு காலில் விழ போனேன். பவுன்சர்ஸு, கலகம், காவல்துறைலாம் என்னை பிடிச்சி வெளில வெளிச்சுன்னு போயிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஆசீர்வாதம், பெருமாள் ஆசீர்வாதம் பண்ணி இப்படி ஆசீர்வாதம் பண்ணார். அந்த ஆசீர்வாதத்தில் இப்படி நின்று நான் அப்படியே வெளில வந்தேன். இந்த வரல, அதாவது என் உடம்புல இப்போ சொன்னால் கூட வைப் ஆகுது எனக்கு எல்லாம், ஒன்றும் பேசவே முடியாது.
ஆகஸ்ட் 2 முதல் நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
INDICUS Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.